வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோலம், பார்க்கறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லாயிருக்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதே கலர் கோலமாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வாசலில் பார்க்குறக்கு லட்சணமாக அம்சமாக இருந்ததுங்க. பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கடகடன்னு போடலாங்க இந்த கோலத்தை. செவ்வாய் வெள்ளிக்கு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறக்கு மங்களகரமாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, லட்சணமான அம்சமான கோலங்க. இதே மாதிரி கோலங்கள் நிறைய இருக்குது இந்த சேனலில். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.